தரைப்படை தலைமை ராணுவ தளபதி ராஜினாமா. கடும் நெருக்கடியில் இஸ்ரேல் அரசியல். பணைய கைதிகள் ஆறு பேர் காசாவில் கொல்லப்பட்ட சம்பவம் இஸ்ரேலில் பெரும் புயலை கிளப்பியுள்ளது. இஸ்ரேல் விமானப்படையின் குண்டுவீச்சில் அவர்கள் கொல்லப்பட்டதாகவும் நெத்தன்யாகு பணைய கைதிகளை உயிருடன் மீட்க விரும்பவில்லை என ஹமாஸ் குற்றம் சாட்டியுள்ளது. இந்த நிலையில் ஹமாசுடன் உடனடியாக அமைதி உடன்படிக்கையில் கையெழுத்திட வேண்டும், நெத்தன்யாகு ராஜினாமா செய்ய வேண்டும், உடனடியாக தேர்தல் நடத்தப்பட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி திங்கட்கிழமை ஐந்து லட்சம் இஸ்ரேலியர்கள் திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மறுபுறம் காசா அமைதி உடன்படிக்கையில் நெத்தன்யாகு உடனடியாக கையெழுத்திட வேண்டும் என இஸ்ரேல் எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தியுள்ளன. இந்த நிலையில் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் தரைப்படையின் தலைமை தளபதி மேஜர் ஜெனரல் தாமிர் யாடை என்பவர் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். தொடர்ந்து மூன்று மாதங்கள் பணியில் இருக்குமாறும் புதிய தளபதி நியமனம் செய்யப்பட்ட பிறகு பதவி விலகலாம் என ராணுவ அமைச்சகம் கேட்டுக் கொண்டுள்ளது. இதற்கு முன்பும் பல ராணுவ தளபதிகள், உள்துறை அதிகாரிகள் தங்களது பதவிகளை ராஜினாமா செய்துள்ளனர். ரிசர்வ் படையைச் சேர்ந்த பலர் தொடர்ந்து ராணுவத்தில் இருந்து விலகி வருகின்றனர். ஹமாஸை முழுமையாக ஒழிப்பது, பணைய கைதிகளை உயிருடன் மீட்பது ஆகிய முக்கிய இலக்குகளுடன் கடந்த பத்து மாதங்களுக்கு முன்பு போரை தொடங்கிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் இன்று வரை அதில் வெற்றி பெறவில்லை. தற்போது காசாவில் ஐம்பதாயிரம் மக்கள் கொல்லப்பட்ட நிலையில் அது குறித்த பின் விளைவுகள் இஸ்ரேலை பின்தொடர ஆரம்பித்துள்ளன.